தமிழகத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் சூறையாடி வருகிறத நம்ம பார்க்கிறோம். பெரும்பாலும் இரவு நேரத்தில் கன முதல் மிக கனமழையானது தமிழக உள் மாவட்டங்களாகட்டும், அதே மாதிரி தமிழகத்தினுடைய கடலோர மாவட்டங்களாகட்டும், ஒரு இடம் விடாம கிட்டத்தட்ட 10 மாவட்டங்கள் ஒவ்வொரு நாளும் நல்ல மழை பொழிவு கிடைச்சி வருது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பெரும்பாலும் தென் மாவட்டத்தில் மாலை நேரங்களுக்கு பிறகும், வட தமிழகத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலும், சில இடங்களில் அதிகாலை நேரங்களிலும் பரவலாக மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக காணப்படுகிறது. இன்னும் எத்தனை நாட்களுக்கு தாங்க இந்த மழை இன்னும் வந்துகிட்டே இருக்கும், தினந்தோறும் இதே மாதிரி தான் எங்களுக்கு மழை வந்துகிட்டே இருக்குமா அப்படிலாம் சில மாவட்டத்திலேருந்து கேட்டீங்க. இன்னும் சில மாவட்டத்திலிருந்து எப்போதாங்க எங்களுக்கு மழை வரும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ குறிப்பிட்ட சில பகுதிகளில் தினந்தோறும் நல்ல ஒரு மழை பொழிவு பதிவாகி மழையே எங்களுக்கு வேணான்னு சொல்ற அளவுக்கு சில மாவட்டங்களும் இருக்கு. அதே மாதிரி சில மாவட்டங்கள் எப்போதாங்க எங்களுக்கு மறுபடியும் ஒரு மழை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லக்கூடிய மாவட்டங்களையும் தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ள முடியுது அப்படின்னா, பகுதியாக தமிழ்நாடு முழுவதுமாக மழை இல்லாம குறிப்பிட்ட சில பகுதிகளில் மட்டுமே ஒவ்வொரு நாளும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு. சரி, இனி வரக்கூடிய நேரங்கள், அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல ஆஃபருமே போயிட்டு இருக்கு, ப்ராடக்ட்ஸ்ல நல்ல சேல் போயிட்டு இருக்கு. நீங்க மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. சிறந்த சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் மாணவர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்படுகிறது. நம்ம சேனல் ஸ்கிரீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் இமேஜ்லாம் வரும். நீங்க அதை உள்ள கிளிக் பண்ணி போங்க, உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு அதில் ஷோ ஆகும். வேணும் அப்படிங்கிறத நீங்க வாங்கி கொள்ளலாம். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் வரைக்கும் மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. இன்னைக்கும் மழை இருக்கு, நாளைக்கும் மழை இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் வலுவான மழை பொழிவுகள் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்க முடியும் அதிகாலை நேரங்கள் மற்றும் இரவு நள்ளிரவுல. நடுவுல இருக்கிற பகல் நேரத்துல மட்டும் மழையை எதிர்பார்த்துறாதீங்க, வெயில் தான் வரும். தமிழ்நாடு முழுவதும் சரியாக காலை 10:30 மணி முதல் மாலை நேரங்கள் மாலை 4 மணி வரைக்கும் மழையினுடைய தீவிரம் இருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா இந்த நேரங்கள்ல தான் நமக்கு மழை தீவிரம் இருக்காது. மற்றபடி நமக்கு இரவு 8 மணிக்கு மேல, அதாவது இரவு 7 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அதிக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். காரணத்தையும் நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். ஏன் நள்ளிரவுல மழை வருது, ஏன் இரவு நேரத்துல மட்டும் மழை வருது, பகல்ல மழை வராதான்னு கேட்ட கேள்விகளுக்கு பல முறை நம்ம பதில் கொடுத்திருக்கிறோம். அதனால தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டாதான் நீங்க புரிந்து கொள்ள முடியும். நீங்க கடந்த வானிலை அறிவிப்புகள்லாம் போய் கேட்டு பாருங்க. இப்ப வரக்கூடிய மழையை நம்ம எப்பவோ சொல்லிட்டோம். செப்டம்பர் 17 முதல் 24 வரை வெள்ளத்தில் மிதக்கும் தமிழகம் அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு டைட்டில போட்டு ஒரு வீடியோவும் நம்ம முழுமையா கொடுத்துட்டோம்.
அதனால நம்ம முன்கூட்டியே அறிவித்தபடிதான் நமக்கு மழை பொழிவு தமிழ்நாட்டுல வந்து பதிவாகிட்டு இருக்கு. இது தற்செயலாக பெய்யக்கூடிய மழை மட்டும் கண்டிப்பா கிடையாதுங்க. அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மழையிலிருந்து உங்களால தப்பிக்க முடியும். பெரும்பாலும் வட தமிழகத்திலேயே அதிக மழை பொழிவு மாலை நேரங்களுக்கு பிறகு தீவிரமடைய போகுது. தென் தமிழ்நாட்டுல மழை வருமானா தென் தமிழ்நாட்டுல கொஞ்சம் மழை வாய்ப்பு குறைவு தான் வரும் நாட்கள்ல. ஆனா வட தமிழ்நாட்டுல மாலை நேரங்களுக்கு பிறகு கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். முதற்கட்டமாக வட தமிழக கடலோர பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இரவு 8 மணி முதல் நள்ளிரவு 2 மணி வரைக்கும், அதாவது நாளைய தினங்கள் அந்த அதிகாலை நேரங்கள் வரைக்கும் மழை பொழிவுகள் தொடர்ந்து சில இடங்களில் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்கும். கடலோர பகுதிகள் பொறுத்த வரைக்கும் இரவு நள்ளிரவுல தாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் மழை வாய்ப்பு விட்டு விட்டு மிதமான மழையும், சில இடங்கள்ல கனமழை சற்று வலுவாகவே பதிவாயிரும். அதாவது பகுதியாக ஒதுக்கி மழை பொழிவு அங்க அதிகமா கொடுத்துட்டு போயிடும். இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துல வந்த அதே மழை வந்து காஞ்சிபுரத்துல வந்து தானா கிடையாது. காஞ்சிபுரத்துல வந்த அதே மழை அளவு கடலூர்ல வந்துச்சானா கிடையாது. அப்போ ஒவ்வொரு பகுதிகளிலும் குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும் மழை அதிகமாக பதிவாகிட்டு போகிறது. இதே மாதிரிதான் அடுத்து வரக்கூடிய நாளை, நாளை மறுநாளும் காணப்படும். மிதமானதிலிருந்து கனமழையாக தொடர்ந்து எதிர்பாருங்க. விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவும் சற்று தீவிரமாக காணப்படும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்துல நல்ல மழை கிடைக்குங்க. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், போலூர், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி, மேல்மலையனூர், கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, சோமஸ்பாடி, அதை தொடர்ந்து ஜமுனா மரத்தூர், சாத்தனூர் அணை, திருவண்ணாமலையில செஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லா இடங்களும் நல்ல மழை பொழிவு, நல்ல ஒரு தீவிரமான மழை வாய்ப்புகள் கடந்த 3 நாட்களாக இரவு நேரங்கள்ல வந்ததை பார்த்தோம். திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள் அதிக மழை வாய்ப்பு கிடைக்கும். இடி, மின்னல், சூறாவளி காற்று கூட சில நேரங்கள் எதிர்பார்க்கலாம். நாளைய தினங்கள் வரைக்கும் தொடர்ந்து மழை உண்டு. அதுக்கப்புறம் படிப்படியா மழை தீவிரம் குறைஞ்சி பகுதியாக மட்டும்தான் பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக பகுதியாக மழை பொழிவுகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவு, சில இடங்கள்ல சற்று வலுவான கனமழையாக எதிர்பார்க்கிறோம். ஆகவே விட்டு விட்டு மழை பெய்யாத பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கி விட்டுறோம். அதனால எல்லா இடங்களுக்குமே கனமழை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு இருக்கு. வட தமிழ்நாட்டுல பெரும்பாலான பகுதிகளை நமக்கு 90% வரைக்கும் மிதமான மழை பதிவாகிறோம். ஆனா ஒரு 10% மட்டுமே மிக கனமழை மற்றும் அதி கனமழை வந்து மிக கனமழை அதி கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. கனமழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம். குறிப்பிட்ட சில இடங்களில் பகுதியாக ஒதுக்கி மட்டுமே நமக்கு கனமழை கிடைக்கும். ஆனா பெரும்பாலும் மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் வட தமிழ்நாட்டுல பதிவாகிறோம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல மிதமான மழை வாய்ப்பு எதிர்பார்க்க முடியும். சரிங்க, கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல கனமழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை எப்படி இருக்கும் அப்படின்னா மிதமான மழை மட்டும்தான்.
தென் மாவட்டங்களுக்கு வடகிழக்கு பருவமழை கண்டிப்பா ஒரு பதிலடி கொடுக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் கொஞ்சம் குறைவாகவே பார்க்கப்படுது. குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலியில பக்கம்லாம் மழையே சரியா வர்றதில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல்ல ஒரு நாள் மழை வந்துச்சுன்னா 10 நாள் மழை வரமாட்டேங்குதுங்க அப்படிலாம் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனா மதுரை, திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நல்ல மழை கிடைச்சது. தாழ்வான பகுதிகளில் அதிக மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சூழ்ந்து காணப்பட்டதை பார்த்தோம். நம்ம வந்து ஒரு நாள் மழை வரதை வைத்து நம்ம பார்க்க முடியாது. அந்த மாதம் முழுவதும் எத்தனை சென்டிமீட்டர் அந்த மாவட்டத்துல மழை பதிவாயிருக்கு என்பதை வைத்து தான் நம்ம வந்து கணக்கிட முடியும். அப்படி பார்க்கும்போது மதுரையிலிருந்து குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை இது போன்ற மாவட்டங்கள், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் சராசரியான மழை பொழிவு இந்த மாசம் எட்டி இருக்கு. அதனால வந்து நமக்கு தண்ணீர் பஞ்சம் உண்டாகிற அளவுக்கு நமக்கு வந்து பற்றாக்குறை கிடையாது. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள், சரியாக நமக்கு மழை பெய்து கொண்டிருக்கு. வடகிழக்கு பருவமழையில ரெட் அலர்ட் நிச்சயமா கொடுத்துடலாம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம் அதிக மழை வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்கும். அதுக்காக மழையே வராம போயிரும்லாம் மட்டும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களும் நமக்கு வந்து போதுமான அளவு நமக்கு மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுற அளவுக்குலாம் நமக்கு மழை பற்றாக்குறையா போயிடாது. கண்டிப்பாக அதிக மழை கிடைக்கும். தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்ட பகுதிகள், டெல்டா மற்றும் தென் இரண்டு இடங்களுமே தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட மக்களுக்குமே நம்ம சொல்றது அதுதான், மிதமான மழை எதிர்பாருங்க. திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை பக்கம் இருக்கிறவங்க, நாகப்பட்டினத்துல இருக்கிறவங்க 24 மணி நேரமும் மழை எதிர்பார்த்தா அதெல்லாம் கண்டிப்பா முடியவே முடியாது. வரப்போறது என்னமோ அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் மழை தான் மக்களே. அதனால அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இரவு நேர மழை வாய்ப்பாக டெல்டாவில் ஒரு மிதமான மழை வாய்ப்புகளாக எதிர்பாருங்க. மற்றபடி மிக கனமழை, அதிக கனமழை தற்போதைக்கு வாய்ப்பில்லை. வடகிழக்கு பருவமழையில வாய்ப்பு இருந்தா நிச்சயமா நம்ம சொல்றோம். மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக மட்டுமே கனமழை கிடைக்கும். அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் மேற்கு தொடர்ச்சியில கொஞ்சம் கொஞ்சமா இனி வரும் நாட்கள்ல குறைஞ்சிட்டே போகும். ஏன்னா நமக்கு அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து காற்று திசையெல்லாம் நமக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து காற்று திசையில கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். தொடர்ந்து அதை குறித்து நம்ம இனி வரும் நாட்கள்ல சொல்றோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.